அம்புடல்ல நீ ஒரு ஒரு ஓஃபைக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லி போனோடனே அங்கே அப்படியே இருக்காங்க. ரெண்டு ரெண்டு தானே அது. அன்னைக்கு தாயும் குட்டி அன்னைக்கு அதில் என்ன கிளம்பிக்கிற வால் வந்து குட்டிகிற வால் அங்கே பின்னுக்கிரி, மற்றது வால் முன்னுக்கிரி, அந்த இது படுக்கிறதுல வால் முன்னுக்கிரி. அது மகன், இது உம்மா. இதானே அந்த அங்கால நின்று தான் நின்று இறங்கிட்டு வர தண்ணி குடிக்கிறதுக்கு இறங்கிட்டு வராங்க. அந்த நாளை முடிச்சுக்கிட்டு அவைய தண்ணி குடிச்சிக்கிட்டு போகிறது, ரெஸ்ட்டுக்கு போகிறது. அது வந்து அந்த தண்ணி கரையிலேக்கு யாரும் எதிரிகள் அவிய அவிய வாராங்களான்னு சொல்லி அப்படி பார்த்து ஒப்சர்வ் பண்ணானே அது. அப்புறம் ஒப்சர்வ் பண்ணி போட்டு திரும்ப ஏறிக்கு போய் அதில் சுற்றிக்கு வந்து தான் தண்ணி இறங்கிட்டு வரக்குள்ளான்னு இது எடுத்து.
Again, observation.
இது வந்து எப்படின்னா, இது வந்து வேட்டையாடக்கூடிய, ஆனால் சைலண்ட்.
WhatsApp.
ரைட், இல்லை, ஒரு அஞ்சு பாய்ச்சல் தண்ணி, அஞ்சாவது பாய்ச்சல் தண்ணி. இதுக்கு முந்தினது பிந்தினது இல்லாமல் ஒரு ஃபோட்டோ ஒரு 40 ஃபோட்டோஸ் முந்தின எக்ஸிபிஷனில் அப்படியே அதை சுற்றி அது மற்ற சிங்கம், இது ஒரு வைல்டு பீஸ்ட் ஒன்று, காட்டு மாடு ஒன்று குளிக்கிறது, அது இதில் போட இது ஒரு சிறுத்தையை பற்றி மட்டும்
இது கண்ணு கண் வந்து கண் க்ளோஸாக
இது வந்து ஒரு தாயும் குட்டியும் என்ன செஞ்சு அந்த தாயிர ஃபோட்டோ இதில் வைக்கல. இந்த இதுக்கு ஃப்ரேமுக்காக எங்களை கண்ட உடனே குட்டியை கொண்டு போய் வாயில கட்டி கொண்டு போய் ஒரு தண்ணி இருக்கிற இதுக்கு அங்கால ஒரு புதருக்குள்ளே ஒளிச்சு வச்சு போட்டு அது போய் இன்னொரு இடத்துல ஒளிச்சு நின்னு. அது ரெண்டையும் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதில் மற்ற ஃபோட்டோ வைக்கல, அந்த அரேஞ்ச்மெண்ட். இந்த கென்யாவில் எடுத்தது வந்து 2019. இந்த மற்றது வந்து என்ன இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்தது வந்து குமனையில் போன வருஷம்.
கேமரா எப்படி யூஸ் பண்ணுறது கேமரா?
அம்புடல்ல நீ ஒரு ஒரு ஓஃப் ஏரியாவுக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லி போனோம்னா அங்கே அப்படியே இருக்காங்க. ரெண்டு ரெண்டு தானே அது. அன்னைக்கு தாயும் குட்டி அன்னைக்கு அதில் என்ன கிளம்பிக்கிற வால் வந்து குட்டியில வால் அங்கே பின்னுக்கிரி, மற்றது வால் முன்னுக்கிரி, அந்த இது படுக்கிறதுல வால் முன்னுக்கிரி. அது மகன், இது உம்மா. இதானே அந்த அங்கால நின்று தான் நின்று இறங்கிட்டு வர தண்ணி குடிக்கிறதுக்கு இறங்கிட்டு வராங்க. அந்த நாளை முடிச்சுக்கிட்டு அவைய தண்ணி குடிச்சிக்கிட்டு போகிறது, ரெஸ்ட்டுக்கு போகிறது. அது வந்து அந்த தண்ணி கரையிலேக்கு யாரும் எதிரிகள் அவிய அவிய வாராங்களான்னு சொல்லி அப்படி பார்த்து ஒப்சர்வ் பண்ணான்னு அது அப்புறம் ஒப்சர்வ் பண்ணி போட்டு திரும்ப ஏறிக்கு போய் அதில் சுற்றிக்கு வந்து தான் தண்ணி இறங்கிட்டு வரக்குள்ள இது எடுத்து.
அப்சர்வேஷன்.
இது வந்து எப்படின்னா, இது வந்து வேட்டையாடக்கூடிய மிருகம் தான். ஆனால் ஷை அனிமல், கூடுதலாக ஒளிக்கிறது. அது மனிதர்கள் ஒரு நம்பிக்கை வரும். இந்த வெள்ளை கலரில், சிவப்பு கலரில், ஆரஞ்சு கலர்லாம் போடக்கூடாது. நல்ல ஆஃப் கலரில் உடுப்புகள் போடணும். பிரைட் கலரில் போடாமல் போய் சத்தம் இல்லாமல் போய் சமாதானமாக மணித்தியால கணக்கில் இருக்க வரும். அப்போ நாங்கள் இருக்கிறது ஒழும்பிட்டு வெளியே இல்லாட்டி போய் பூந்துச்சுன்னா பூந்து.
Animal behaviour.
இது தூக்கம் தூக்கம் வந்து அது ரெஸ்ட், இது ஹைடிங், அது ஹண்டிங். இது வந்து அலர்ட்டான ஒரு பொசிஷன். தண்ணி குடிக்க வர அந்த இடத்துல நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அலர்ட் அலர்ட்.